Hello viewers, welcome back. It's CAREER GUIDANCE by GEEKAY. நம்ம அடுத்ததா யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிக்கலாம், பொறியியல் படிப்பு யாரெல்லாம் படிக்கலாம், who can go for engineering studies, அதுக்கு உண்டான eligibility என்ன, இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா most of the students plus two முடிக்கிறவங்க, பெரும்பான்மையை நான் சொல்ல வரேன், அவங்க இன்ஜினியரிங் ஸ்டடீஸை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. மார்க்கெட்டில் வேறு விதமான கருத்துக்கள், மா இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்கல, இன்ஜினியரிங் படிக்கணுமா அப்படி நிறைய பேச்சு வந்தாலும், பட் இன்ஜினியரிங் படிப்புக்கு உண்டான மோகம் இன்னுமே குறையல. ஆகையால பெரும்பான்மை பேரண்ட்ஸ், பெரும்பான்மையான ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பொறியியல் படிப்பு நோக்கி தான் போகிறாங்க. அதனால் இதை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக இதை சின்ன ஒரு கைடன்ஸ் பண்ணுறதுக்காக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த சேனல் பார்க்குறது பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், இதை நீங்கள் மட்டும் பார்க்காதீங்க, உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களோ ஸோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எங்களுடைய வீடியோஸ் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு இண்டிகேஷன் வரும். ஸோ நீங்கள் தொடர்ந்து அந்த வீடியோஸை பாருங்க. இதில் யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிக்கலாம்? ஃபர்ஸ்ட்டு முதல்ல அண்ணா யூனிவர்சிட்டியோட கைடன்ஸ், அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் உடைய கைடன்ஸ் என்னன்னு பாருங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் டூ, அதாவது ஹையர் செகண்டரி படிக்கிறவங்க ஸோ கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. So general category, B C M and B C, M B C, D N C, S C, S C A, S T. Academic stream படிக்கிறவங்க, அகாடமிக்னா இந்த மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி அகாடமிக் ஸ்ட்ரீம் படிக்கிறவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏ மினிமம் பாஸ் இதில் மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தால் போதும். இந்த ப்ளஸ் ஒன்லேயும் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் டூலையும் பாஸ் பண்ணியிருக்கணும். உங்களுடைய மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மார்க் எவ்வளோ இருக்கணும்? நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தால் போதும். யாருக்கு? ஜென்ரல் கேட்டகரி. மற்ற கேட்டகரிக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் இருந்தால் போதும். அதே தான் வொக்கேஷனல் சப்ஜெக்ட். வொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மெஷின்ஸ் எடுத்து படிக்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் மெ எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்ஸ் எடுத்து படிக்கிறாங்க, நிறைய வொக்கேஷனல் கோர்சஸ் இருக்குது. ஸோ வொக்கேஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸும் ஜென்ரல் கேட்டகரியான நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தால் போதும், மற்ற கேட்டகரிக்கு நாற்பது பர்சன்ட் இருந்தால் போதும். இதுதான் டிஎன்இ, அதாவது தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கைக்கு உண்டான எலிஜிபிலிட்டி, அவங்க கேட்குற எலிஜிபிலிட்டி. அப்போ யார் இன்ஜினியரிங் படிக்கலாம்? உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்குதா? இருந்தாலும் இது இதுதான் தெளிவாக இருக்கே சார், அப்புறம் எதுக்கு கைடன்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயங்களுக்கு நீங்கள் பதில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் இந்த கைடன்ஸ் உங்களுக்கு தேவைங்கிறது புரிய ஆரம்பிக்கும். ஸோ இன்ஜினியரிங்னா என்ன, பொறியியல் படிப்புனா என்ன, அதாவது பொறியியல் என்ன என்றால் என்ன, இன்ஜினியர்ஸ் என்ன பண்றாங்க, இன்ஜினியர் அப்படிங்கிற சொல்றாங்க இல்லையா, அவங்க என்னதான் பண்றாங்க, இன்ஜினியர்ஸ் அப்படிங்கிறவங்க என்ன பண்றாங்க?
இப்போ பொதுவாக பாருங்க, அதுக்கு ஒரு டெஃபினேஷன், பொதுவான டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா, engineering involves the application of the principles of science and mathematics. கவனிங்க, principles of science and mathematics to solve the real world problems and to innovate new products and processes. So தமிழில் சொல்ல போனால், உலகம் நடைமுறையில் உள்ள சிக்கல்கள் மற்றும் பிரச்சனைகள் அறிவியல் மற்றும் கணிதத்தின் அடிப்படை கோட்பாடுகளை செயல்படுத்தி தீர்வு கண்டு புதிய கண்டுபிடிப்புகளையும் புதிய செயல்முறைகளையும் உருவாக்குறதே பொறியியல் ஆகும். ஸோ இங்கே ஒரு ரெண்டு விஷயம் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க, principles of science and mathematics. அப்போ இன்ஜினியர் என்ன செய்கிறாங்க? இன்ஜினியரிங்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இன்ஜினியர்ஸ் என்ன செய்கிறாங்க? ஸோ அவங்க டிசைன் பண்ணுறது, இவாலுவேஷன் பண்ணுறது, டெவலப் பண்ணுறது, டெஸ்டிங் பண்ணுறது, நிறைய பாருங்க, மாடிஃபிகேஷன் பண்ணுறது, இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய எக்ஸ்பர்டைஸ், அவங்களுடைய திறமைகளை பயன்படுத்துறாங்க, அறிவு திறமையை பயன்படுத்துறாங்க. அதனால தான் கட் ஆஃப் மார்க் கேட்கும்போது என்ன கேட்டிருக்கு பாருங்க, மேக்ஸ் அண்ட் சயின்ஸில், அதாவது பர்டிகுலராக மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இதில் forty five percent forty percent பற்றி பேசியிருக்காங்க இல்லைங்களா? எங்கேயுமே உங்களுடைய மற்ற சப்ஜெக்ட்ஸ் மார்க் நீங்கள் வரல. நீங்கள் ஆங்கிலத்தில் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, தமிழ் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருந்தாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸில் பயாலஜியா பயாலஜி அதில் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு பொறியியல் தேர்ச்சிக்கு கேட்கணும், கரெக்டுங்களா? அதனால தான் பொறியியல் சேரணும்னு நினைக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் காஷியஸாக யோசித்து சில விஷயங்களை மனசில் வச்சுக்கிட்டு அட்மிஷன் பண்ணுறது நல்லது. இப்போ கீப் இன் மைண்ட் சில விஷயங்களை நம்ம முதல்ல மனசில் வச்சுக்கணும். என்ன விஷயங்கள் சார் மனசில் வச்சுக்கணும்? ஏன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன அந்த விஷயங்கள்லாம் இன்ஜினியரிங் அப்படின்னு என்ன, சயின்டிஃபிக் பிரின்சிபல்ஸையும் மேத்தமெட்டிக்ஸையும் அப்ளை பண்ணுறது தான். அப்போ என்ன நமக்கு கிளியராக தெரியுதுன்னா, சயின்ஸையும் மேக்ஸும் சேர்ந்தா தான் அல்லது சேர்த்தா தான் இன்ஜினியரிங் இல்லைங்களா? அப்போது அதில் சேரக்கூடியவங்க நம்ம எதில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும்? நம்மளுடைய ப்ளஸ் டூ மார்க்கில் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியை மட்டும் பார்க்கணும். அதனால தான் பாருங்கள், கட் ஆஃப் மார்க் அப்படின்னு கால்குலேட் பண்ணும்போது இந்த மூணு சப்ஜெக்ட்ஸை மட்டும் தான் எடுக்கிறாங்க. இப்போ உங்களுடைய கணிதத்தில் எவ்வளோ மார்க்கு, இயற்பியல் எவ்வளோ மார்க்கு, வேதியியல் எவ்வளோ மார்க், மேக்ஸில் எவ்வளோ மார்க்கு, ஃபிசிக்ஸ் எவ்வளோ மார்க்கு, கெமிஸ்ட்ரி எவ்வளோ மார்க். இப்போ கட் ஆஃப் ஒர்க் அவுட் பண்ணது எப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா மேற்கொண்டு அந்த வீடியோ தனியாக நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறோம், போடுவோம். சிம்பிளாக சொல்ல போனால் மேக்ஸில் வர மார்க் அப்படியே எடுத்துக்கோங்க, நூற்றுக்கு எவ்வளோ வருது அப்படியே எடுத்துக்கோங்க. ஃபிசிக்ஸ் அண்ட் சயின்ஸ் கெமிஸ்ட்ரியில் வர மார்க் ஐம்பதுக்கு கன்வெர்ட் பண்ணி ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு இந்த மூணு மார்க் ஆட் பண்ணால் இரநூறுக்கு வரும். அதான் கட் ஆஃப், ஓகேங்களா?
ஸோ உங்களுடைய ரிசல்ட் வந்ததும் மேக்ஸில் எவ்வளோ வாங்கியிருக்கோம், ஃபிசிக்ஸில் எவ்வளோ வாங்கியிருக்கோம், கெமிஸ்ட்ரியில் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் ஆகி நீங்கள் தெளிவாக பாருங்கள். பேரண்ட்ஸ் நீங்களும் கொஞ்சம் உங்கள் குழந்தைங்க இந்த இதில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நல்ல மார்க்ஸ் வந்துச்சு சார், மேக்ஸ் ஓகே, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க்ஸ் மேலே வந்துருச்சு, சூப்பர். அப்போ கவலைப்பட தேவை சார். எது நல்ல மார்க்கு? அங்கே எலிஜிபிலிட்டி நாற்பது பர்சன்ட்டும் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்திருந்தாலும் நான் என்னுடைய ஒப்பீனியனை சொல்கிறேன். As a career guidance guidance எக்ஸ்பர்ட்டாக என்னுடைய ஒப்பீனியனை மட்டும் சொல்கிறேன். எது நல்ல mark, which is good mark? So இந்த மூணு சப்ஜெக்டையும் குறைந்தபட்சம் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜாவது வாங்கியிருந்தாதான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மார்க், குறைந்தபட்சம். So sixty five and above in all maths, physics and chemistry. எதுக்காக இந்த மார்க் இருந்ததுன்னா உங்களால் இன்ஜினியரிங் போய் ப சேரும்போது சிரமம் இல்லாமல் இந்த நான்கு ஆண்டு படிப்புகளை நல்லபடியாக படிக்கணும். இருந்தாலும் நல்ல reputed institutions, top class college, நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுக்குற காலேஜ், நல்ல சப் நாலேஜ் எக்ஸ்பர்ட் பண்ணுற காலேஜ், மிக சிறந்த கல்லூரிகள் சொல்லக்கூடிய கல்லூரிகள் நான் சேரணும் சார் அப்படின்னா இந்த அறுபத்தஞ்சு மார்க்ஸ் போதுமா? நிச்சயமா பத்தாது. நிச்சயமா இந்த அறுபத்தஞ்சு மார்க்குங்கிறது பத்தாது. நான் எவ்வளோ சார் வாங்கியிருக்கணும்? கண்டிப்பா மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு சப்ஜெக்ட்ல எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல நீங்க வாங்கியிருந்தாதான், திரும்ப சொல்றேன், மேக்ஸு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணுலையும் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க், எண்பத்தி ஐந்து சதவீதம் மார்க்குக்கு மேலே நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா தான் உங்களால் ஒரு நல்ல ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷன், ஓரளவுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய இன்ஸ்டியூஷனுக்கு சேர்ந்து உங்கள் எதிர்காலத்தை மிக சிறப்பாக அமை அமைச்சிக்க முடியும். இந்த நான்கு ஆண்டு படிப்புகளையும் உங்களுக்கும் உங்கள் எதிர்காலத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி அமைச்சிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் சினிமாக்கள் அதிகமாக கிண்டல் செய்யப்படக்கூடிய படிப்பை பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் தான். நீங்களும் அந்த மாதிரி நானும் படித்தேன், நானும் காலேஜ் போனேன், நானும் இன்ஜினியரிங் படித்தேன் அப்படின்னு ஒன் அமாங் the crowd ஆயிடுது. If you want to be away from the crowd, want to stand away from the crowd, want to succeed, நல்ல மதிப்பெண்கள் பெற்று வாழ்க்கை நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மார்க்கை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த இதில் mark eighty five percent and above இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷனில் சீட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அதில் சேர்ந்து நல்லபடியாக படித்து எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சிக்கலாம். சார் நான் அவ்வளோ வாங்குறேன், எனக்கு மார்க் ரொம்ப குறைஞ்சி போச்சு, என்ன பண்ணலாம்? இது ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இந்த வீடியோவில் இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். So eighty five percent and above mark வாங்குற மாணவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. குறைந்த மதிப்பெண்கள் எண்பத்தஞ்சு சதவீதம் குறைவாகவோ அல்லது இன்னும் இன்னும் சொல்ல போனால் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கம்மியாகவோ கம்மியாக மார்க் வாங்கியிருக்கிற மாணவர்கள் நாங்கள் என்ன சார் பண்ணுறது, நாங்கள் இன்ஜினியரிங் படிக்க முடியாதா? கவலைப்பட வேணாம். உங்களுக்கு உண்டான தீர்வு, உங்களுக்கு உண்டான கைடன்ஸ் அடுத்த வீடியோவில் வரப்போது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது career guidance expert G K. மீண்டும் உங்களை திரும்ப திரும்ப கேட்டுக்கிறோம், இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்காதீங்க, நீங்கள் மட்டும் பயன்படுத்தாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பயன்படும் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்கள பயன்படுத்துவீங்க. ஏன்னா அதிகமான மக்கள் இதை பயன்படணும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆசை. எங்கள் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.